அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். காவல் உதவி ஆய்வாளர் தேர்வுக்கென்று தங்களை தயார்படுத்தி கொண்டிருக்கிற மாணவர்களுக்காக நம்ம காக்கியின் காதலன் காவலர் பயிற்சி குழுவின் சார்பாக காவல் சிங்கம் டெஸ்ட் சீரியஸ் நம்ம கொடுத்துருக்குறோம். தற்பொழுது 3 பேட்ச் வந்து போயிட்டுருக்குப்பா. நிறைய மாணவர்கள் தொடர்ச்சியாக எங்களுக்கு டெஸ்ட் சீரியஸ் வேணும் சார் அப்படின்னு சொல்லி கேட்டதால் தற்பொழுது 4வது பேட்சுக்கான அட்மிஷன் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். இந்த பேட்சோடைய ஷெடியூல் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். தேவையான மாணவர்கள் நீங்கள் ஃபஸ்ட்டு ஷெடியூல் பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் அந்த திட்டம் உங்களுக்கு சரியாக இருந்தது என்றால் நீங்கள் வந்து எங்கள் கூட வந்து இணைந்து கொள்ளலாம். சரிங்களா? அப்போ இந்த திட்டம் வந்து பார்த்திங்கன்னா 4 மாதங்களுக்கு நம்ம போட்டு கொடுத்துருக்குறோம். சரிங்களா? இதில் 22 தேர்வுகளில் நீங்கள் சிலபஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருவீங்க. அப்போது அந்த 22 தேர்வுகளுக்கும் ஒவ்வொரு பாடத்திட்டத்திற்கும் ஏற்ற மாதிரி உங்களுக்கு வந்து அந்த இடைவெளியை வந்து கொடுத்துருக்குறோம். ஒவ்வொரு தேர்வுக்கும் 3 நாட்கள் அப்படின்னு சொல்லி இடைவெளியை கொடுத்து இந்த தேர்வு திட்டம் அப்படின்றது வகுக்கப்பட்டிருக்குது. இது இல்லாமல் உங்களுக்கு 14 தேர்வுகள் வந்து மெகா ரிவிஷனாக இருக்க போகுது. சரிங்களா? வரலாறு, புவியியல், பொருளாதாரம், அரசியலமைப்பு, சரிங்களா, உணவு மற்றும் ஊட்டச்சத்து, நோய் தடை காப்பியல், கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ், இங்கிலீஷு, தமிழ்னு சொல்லி உங்களுக்கு வந்து 14 தேர்வுகள். நம்ம சப்ஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா 14ஆக பிரிச்சிருக்கிறோம். அந்த 14க்கும் தனித்தனியான சிறப்பு தேர்வுகள் இருக்குது. இதை தவிர்த்து 10 மாதிரி தேர்வுகள் இருக்குது. சரிங்களா? அப்போ ஒரு தேர்வுக்கு நம்ம தயார்படுத்திக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அதில் டெஸ்ட் சீரியஸுக்கு மிகப்பெரிய பங்களிப்பு இருக்குது. ஒரு தேர்வில் நீங்கள் நல்ல அக்யூரசி லெவலில் மார்க் எடுக்கணும், 140க்கு 130க்கு மேலே நீங்கள் மார்க் ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்னா வெறும்ட்டு நீங்கள் படித்தா மட்டும் அந்த மார்க் வந்து ஸ்கோர் பண்ணிட முடியாது. சின்ன சின்ன நுணுக்கங்களை எல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நிச்சயமாக OMR practice அப்படின்றத நீங்கள் வந்து கற்றுக்கணும். இந்த 60 தேர்வுகளை நீங்கள் OMR ஷீட்டில் எழுதி பார்த்தீங்கனாலே நிச்சயமாக அந்த கலையை வந்து நீங்கள் கற்றுக்க முடியும். சரிங்களா? OMR ஹேண்டிலிங்கிறது ஒரு கலை, அதை நீங்கள் கற்றுக்கணும். சரிங்களா? நிறைய பேர் வந்து மார்க்கை மிஸ் பண்ணவங்க OMRல தப்பு பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்ட்டு பியில் வந்து நிறைய பேர் ரொம்ப கேர்லெஸ்ஸாக மிஸ்டேக் பண்ணுவீங்க. அப்போ நீங்கள் எக்ஸாம் வந்து ப்ராப்பராக பண்ணி பார்க்கறதுனால அந்த மிஸ்டேக்ஸ் எல்லாமே குறைக்கணும். அப்போ நிறைய பேர் வந்து இது நாள் வரைக்கும் படிச்சுட்டு இருப்பீங்க, டெஸ்ட்டு போட்டு பார்த்துருக்க மாட்டீங்க, சிலபஸை கம்ப்ளீட் பண்ணிட்டு நம்ம டெஸ்ட்டு போட்டு பார்த்துக்கலாம்னு சொல்லி வெயிட் பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய மாணவர்கள் வந்து தொடர்ச்சியாக டெஸ்ட் சீரியஸ் கேட்டதால் நம்ம டெஸ்ட் சீரியஸ் கொடுத்துருக்குறோம். இதுக்கு மேலே இருக்கக்கூடிய காலத்தில் இந்த 60 தேர்வுகளுக்கான டெஸ்ட் சீரியஸ் நிச்சயமாக கொடுக்க முடியாது. இந்த தேர்வில் நீங்கள் வந்து இணைஞ்சிக்கணும் அப்படின்னா நீங்கள் இணைஞ்சு கொள்ளலாம். சரிங்களா? நிச்சயமாக உங்களுடைய கனவை நினைவாக்குறதுல நம்ம டெஸ்ட் சீரியஸ் மிகப்பெரிய பங்களிப்பாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு வெறும்ட்டு டெஸ்ட் சீரியஸ் மட்டும் இல்லாமல் 6லேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய பள்ளி பாடப்புத்தகத்தை அடிப்படையாக கொண்ட மெட்டீரியல் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? நம்ம காக்கியன் காதலன் புக் வந்து PDF ஃபார்மெட்டில் கொடுக்குறோம்.
இம்பார்ட்டன்ட் பாக்ஸ் கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் நம்ம கொடுக்குறோம். ஸ்கூல் புக் பேக் கொஸ்டின்ஸ் வந்து 6th to 10th வரைக்கும் கொடுக்குறோம். கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் இங்கிலீஷ், தமிழ் ரெண்டுமே கொடுக்குறோம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கை மிஸ் பண்ணுறதே இந்த பார்ட் பியில் இந்த 20 கேள்விகளில் தான் நீங்கள் வந்து நிறைய தப்பு பண்ணுவீங்க. சரிங்களா? அப்போ கம்யூனிகேஷன் இங்கிலீஷு மொழி திறன் அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த 2 புத்தகங்களை நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணினாலே போதும். 20க்கு ஒரு 18 கேள்விகள், 15 கேள்விகளுக்கு மேலே வந்து ரொம்ப சுலபமாக நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணிட முடியும். சரிங்களா? அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்து கொள்வதற்காக கலந்துரையாடல் குழு, டிஸ்கஷன் குரூப் இருக்கும். சரிங்களா? இப்போ பேட்ச் 4ல் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லும்பொழுது உங்களுக்கு வினாத்தாள்கள் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது அப்படின்னா நீங்கள் வந்து டிஸ்கஷன் குரூப்பில் கேட்டு நீங்கள் வந்து அதை வந்து தீர்த்து கொள்ளலாம். கணிதம் மற்றும் உளவியல் பகுதிகளுக்கு தெளிவான விளக்கம் வந்து PDF ஃபார்மேட்டில் உங்களுக்கு சால்வ் பண்ணி கொடுப்போம். சரிங்களா? எல்லா சப்ஜெக்ட்டுக்கும், வரலாறு மட்டும் இல்லைப்பா, உங்களுக்கு எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் வரலாறு மற்றும் புவியியல், பொருளாதாரம், சரிங்களா? அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா science, physics, chemistry, botany, zoology, சரிங்களா? எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஆடியோ வகுப்பு உங்களுக்கு சிறப்பான முறையில் எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? அப்போ படிக்கிறது அப்படின்னு சொல்லும்பொழுது பொழுதாரிக்கும் உட்காந்து படிச்சுட்டு இருக்க முடியாது. அப்போ நீங்கள் களைப்பாக இருக்கிற நேரத்தில் என்ன பண்ணலாம், ஆடியோ கிளாஸ் கேட்கலாம். ஏதாவது ட்ராவலிங் டைமில் நீங்கள் ஆடியோ கிளாஸ் கேட்கலாம். சரிங்களா? ஒவ்வொரு தேர்வுக்கும் வந்து பார்த்திங்கன்னா தேர்வு பட்டியல் அப்படின்றது நம்ம கொடுத்துட்டு இருந்தோம், இப்போ கொடுக்கறது இல்லை. சரிங்களா? இது வந்து உங்களுக்கு மாடல் எக்ஸாமில் கரெக்டாக கொடுக்குறோம். சரிங்களா? உங்களுக்கு கொஸ்டின் பேப்பரோட தரம் அப்படின்னு சொல்லும்பொழுது நல்ல அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்களை கொண்டு உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் வந்து எடுத்து கொடுக்குறோம். அதனால் நிச்சயமாக இந்த கொஸ்டின் பேப்பர் உங்களை நல்லா டியூன் பண்ணும். எப்படிலாம் நம்ம படிக்கிறோம், நம்ம படிச்சிருக்கிற விதம்லாம் சரிதானா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு டியூன் பண்ணும். கடைசி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஸ்டின் பேப்பரை மட்டும் படிச்சுட்டு போனீங்கனாலே நிறைய கேள்விகள் நேரடியாக நீங்கள் வந்து அங்கே எக்ஸாமில் வந்து பார்ப்பீங்க. சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் நடப்பு நிகழ்வுகள் மற்றும் பொது அறிவு தொகுப்பு வந்து உங்களுக்கு கொடுத்துருவோம். சரிங்களா? இது எல்லாத்துக்குமான ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 675 ரூபா மட்டும்தான். சரிங்களா? 675 ரூபா மட்டும்தான். உங்களுக்கு பாருங்கள், பாடவாரியான தேர்வுகள் அப்படின்னு சொல்லும்போது 20 தேர்வுகள். சரிங்களா? 20 தேர்வுகள் வந்து பாடவாரியாக இருக்கும். ஒரு 22வது எக்ஸாம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்ப்ளீட்டாக சிலபஸ் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருவீங்க. அடுத்ததாக திருப்புதல் தேர்வு 16, சிறப்பு திருப்புதல் தேர்வு 14, முழு மாதிரி தேர்வு 10. ஆக மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 60 தேர்வுகள், கிட்டத்தட்ட 7500க்கும் மேற்பட்ட கொஸ்டின்ஸ் இருக்குது. சரிங்களா? எக்ஸ்ட்ரா வந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கிறோம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த டெஸ்ட் சீரீஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுடைய வெற்றியில் இது மிகப்பெரிய பங்களிப்பாக இருக்கும். சரிங்களா? மிகப்பெரிய பங்களிப்பாக நிச்சயமாக இருக்கும். உங்களுக்கு ஃபஸ்ட் எக்ஸாம் பாருங்கப்பா, மே மாதம் 22ஆம் தேதி ஃபஸ்ட் எக்ஸாம். சரிங்களா? புதன்கிழமை. ஒவ்வொரு தேர்வுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சோசியல் சயின்ஸ்லேருந்து ஒரு பகுதியும் சயின்ஸ்லேருந்து ஒரு பகுதியும் கொடுத்துருப்போம். அது மட்டும் இல்லாமல் தமிழ், இங்கிலீஷ் இருக்கும், கம்யூனிகேஷன் இங்கிலீஷ் அப்படின்றது இருக்கும், கம்யூனிகேஷன் தமிழ் இருக்கும், மேக்ஸ் இருக்கும், சைக்காலஜி இருக்கும். ஒவ்வொரு தேர்வுமே வந்து பார்த்திங்கன்னா 140 கேள்விகள் இருக்கும், ஒவ்வொரு தேர்வுலையும் இருக்கும். சரிங்களா? ஷெடியூல் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நான் எந்த டெஸ்ட் சீரீஸுமே ஃபாலோ பண்ணல சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் நிச்சயமாக நம்மளோட டெஸ்ட் சீரீஸை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் ஒரு நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். உங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி உங்களுக்கு இந்த எக்ஸாம் எல்லாமே முடியுது. அதுக்கப்புறம் உங்களுக்கு மாடல் எக்ஸாம் தான். சரிங்களா? ஆகஸ்ட் மாதம் லாஸ்ட்லலாம் உங்களுக்கு மாடல் எக்ஸாம் தான் நடக்கும். ஆகஸ்ட் மாதமே நம்ம எல்லாத்தையும் முடிச்சிடறோம். செப்டம்பர் மாதம் உங்களுக்கு ஃபஸ்ட் வீக் செகண்ட் வீக்கில் எக்ஸாம் இருக்கும். சரிங்களா? அதுக்குள்ளார நம்ம இந்த டெஸ்ட் சீரீஸை முடிச்சிடலாம். அப்போ விருப்பம் இருக்கிற மாணவர்கள் பாருங்கள், இந்த நம்பருக்கு கூகுள் பே இல்லைனா ஃபோன்பேயில் 675 ரூபாய் பே பண்ணிவிட்டு அதே நம்பருக்கு ரிசிப்டை வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருங்க. அவங்க உங்களுக்கு டெலிகிராம் லிங்க்கு கொடுப்பாங்க. சரிங்களா? அதை வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு டெலிகிராம் லிங்க்கு கொடுப்பாங்க. அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதை கிளிக் பண்ணி பாருங்கள். ஒரு டைம் தான் அது ஓப்பன் ஆகும். சரிங்களா? திரும்ப திரும்ப அதில் நீங்கள் போய் பார்க்கக்கூடாது. டெலிகிராமில் போய் செக் பண்ணிக்க வேண்டியது தான். நம்ம குரூப்பை வந்து நீங்கள் பின் பண்ணி வச்சுக்கணும். உங்களுக்கு அனைத்து விதமான கொஸ்டின் பேப்பர், சரிங்களா, மெட்டீரியல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டெலிகிராம் குரூப்பை தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. தேர்வுகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மொழியில் மட்டும்தான் இருக்கும். ஓப்பன் கோட்டாவுக்கு மட்டும்தான் அந்த டெஸ்ட் பேட்ச், டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் இருக்கிறவங்களுக்கு கிடையாது. சரிங்களா? ஓகேப்பா, வேறு ஏதாவது சந்தேகம் அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுறோம். சரிங்களா? நிச்சயமாக உங்களுடைய கனவை அடையிறதுக்கு எழுத்து தேர்வு தான் தடையாக இருக்கிறது அப்படின்னா அதை 100% உடை தெரிவதற்கு நீங்கள் எங்கள் கூட இணையுங்கள். நிச்சயமாக இந்த ரிட்டன் எக்ஸாமில் நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ணிடலாம். சரிங்களா? தேங்க்யூப்பா.